அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்தது எனக்கு அவ்வளவு ஒரு எரிச்சலாக இருந்துச்சு. இப்போ ஒரு சில மாதங்கள்ல இது மாதிரி இது ரொம்ப அசிங்கத்தனமா, அதுவும் ஒரு ஆணோட போங்க, தனியா போகாதீங்கன்னு நம்ம பெண்கள்கிட்ட சொல்லுவோம். இப்போ ஒரு ஆணோட போனா கூட இந்த கேஸும் சரி, நிர்பயா கேஸும் சரி, அட்லீஸ்ட் 20 இயர்ஸ் அவங்க உள்ள இருந்து அல்லது நேச்சுரல் லைஃப் முடிகிறது வரைக்கும் அங்கேயே இந்த இதெல்லாம் புழுக்கள், நீச்சமான அசுரர்கள், மனிதர்களுக்கு நடுவில் இவங்களெல்லாம் வச்சுக்க முடியாது. அப்பா ஹியூமன் ரைட்ஸ் ஆளுங்க வந்து சொன்னாங்கன்னா நீங்க வச்சு கொஞ்சிக்கங்க உங்க மடியில, எங்க வீட்டுக்கு அனுப்பாதீங்க, எங்க பிள்ளைங்க கிட்ட அனுப்பாதீங்க. அடிச்சு சொல்றேன், இந்த காலத்துல டெக்னாலஜி, ஏஐ, CCTV, communication வச்சுட்டு நம்ம பொட்ட பிள்ளைங்களை வெளியில அனுப்ப முடியாதுன்னா சிறையில வச்சு கூண்டு கிளி மாதிரியே வச்சுப்பாங்க. CCTV போட்டு எல்லா இடத்துலையும் லைட்டோட வைக்கணும், அல்லது பார்க்ஸ்ல சிறுசுங்க உட்காந்து கொஞ்சம் பேசணும், கிளுகிளுப்பா இருக்கணும், அது பெர்மிஷன் அனுமதி கொடுக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஒவ்வொரு பெண்ணும், அதாவது 2-3 பேரை காலில் சுட்டிருக்காங்க, அதாவது தலையில வேணாம், வயிற்றுல கூட வேணாம், இன்னும் ஒரு 9 இன்ச்சோ ஒரு அடி கொஞ்சம் மேலே சுட்டா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். மருத்துவரும் செக் பண்ணணும், என்னெல்லாம் அடிபட்டிருக்கு, என்னெல்லாம் இந்த பாலின வன்கொடுமை என்ன மாதிரி உடம்புல பாதிச்சிருக்கு. உடனே அந்த வைரஸ், சில வைரஸ்க்கெல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு ரேப் கிட்டுன்னே இருக்கு. அது வந்து எந்த ஒரு பலாத்காரமான பெண்ணுக்கும் அது வந்து ஒரு சில சமயம் மருத்துவர் கொஞ்சம் தாமதிக்கலாம். குற்றவாளிகளுடைய தோல் அந்த பெண்ணோட நகத்துக்கு அடியில் இருக்கும். அந்த தோல்ல எடுத்து டிஎன்ஏ எடுத்து பார்த்தோம்னா அந்த டிஎன்ஏ அந்த 3 பேருக்குள்ள யார் யாருக்கெல்லாம் மேட்ச் ஆகுதோ டெஃபினட்டா இந்த பொண்ணு அவங்கள ஸ்கிராச் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது, ரத்தமும் விந்தும்.
தமிழகத்துல பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரேப்புன்றது அதிகமாக இருக்கு போயிட்டு இருக்குல்ல சார், பாலியல் வன்கொடுமைன்றது எல்லா இடத்துலையுமே, பள்ளிகள்ல இருந்து கல்லூரிகள்ல இருந்து வேலை செய்யக்கூடிய தொழிலகங்கள் எல்லாத்துலயுமே இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் மருத்துவராணி?
ஒரு மருத்துவராகவும் இல்லை, ஒரு சமூக ஆர்வலராகவும் மனசு ரொம்ப எரியுது. அரசியலே விட்டுருங்க. I know that இது ஒவ்வொன்றும் தமிழ்நாடு போலீஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். பட் தமிழ்நாடு போலீஸ்னா ஒவ்வொரு மனிதனையும் கண்காணிக்க முடியும். தமிழ்நாட்டில் நம்ம வந்து தலை குனிய வேண்டியது தமிழர்களாக தலை குனியணும். வருஷத்துக்கு 2020 2021 பார்க்கும்போது டோட்டல் இந்த rape cases plus POCSO cases எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 4000 கேஸ் 5000 கேஸ் இருக்கும். இப்போ நீங்கள் வருஷத்துல 2020 2021 அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துல இந்த பாக்ஸோ கேசஸ் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 4000 3000 வரும். 2024 அது கிட்டத்தட்ட 9000 ஆயிருக்கு. பாக்ஸோ கேஸே 5300 ஆயிருக்கு. இது வந்து திடுக்கிடுற ஒரு தகவலாக இருக்கு. Something is wrong in our society. ஒரு பக்கம் ஒரு ஆர்ஜி கார் கேஸ் வரும்போதோ ஒரு நிர்பயா கேஸ் வரும்போதோ எல்லாம் எழுதி தள்ளுறாங்க ஃபேஸ்புக்லேயும் இதுலேயும், எல்லாருக்கும் ஐயோ கொதிக்குது. அப்புறம் அடுத்த கேஸ் திருப்பி வருது. ஏன் இது வருது? எப்போ நம்ம வந்து பெண்களை வந்து பாதுகாக்க முடியுமோ அப்போ தான் நாடு உருப்படுங்க. Out beyond politics, outside of politics, outside everything else. எங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களும் சேஃபாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்தது எனக்கு அவ்வளவு ஒரு எரிச்சலாக இருந்துச்சு. இப்போ ஒரு சில மாதங்களில் இது மாதிரி இது ரொம்ப அசிங்கத்தனமாக, அதுவும் ஒரு ஆணோட போங்க, தனியாக போகாதீங்கன்னு நம்ம பெண்கள்கிட்ட சொல்லுவோம். இப்போ ஒரு ஆணோட போனால் கூட இந்த கேஸும் சரி, நிர்பயா கேஸும் சரி, நான் வந்து தகவல் எடுத்து பார்த்துருந்தேன். 18% பாலின வன்கொடுமைகள் வந்து ஒரு ஆணும் சேர்ந்து இருக்கும்போது செய்யப்படுகின்றன. அப்படின்னா எவ்வளவு ஒரு நக்கல், எவ்வளவு ஒரு திமிரு. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் எடுத்துங்க, ஒரு ஆண் அங்கே இருந்தான், அப்படி இருந்து அந்த பொண்ணை எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த கேஸ் இது மாதிரி நிர்பயா கேஸ், ஆணோட இருக்கும் பொழுது ஆண் அடிச்சு போட்டு பெண்ணை போடுறோம் அப்படின்னா நீ என்ன வேணா பண்ணு, நான் இப்படிதான் ஏன் பண்ணுவேங்கிற ஒரு ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வெறி பிடிச்ச மிருகங்களா இவங்க சுத்துறாங்க. ஓகே, ஒரு சமூக ஆர்வலர் நான் பாக்குறேன், நார்மலா இந்த மனுஷனை உட்கார வச்சுட்டே உன் பொண்ணு கூட போதுடா காலேஜுக்கு ஸ்கூலுக்கு, இது மாதிரி நடக்கணும், ஐயோ யாரும் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சார் சொல்லுவான். சாமானிய மனிதனை ஒரு அசுரனா, மிருகம் கூட சொல்ல மாட்டேன், மிருகங்கள் இது மாதிரிலாம் ரேப்பெல்லாம் பண்ணாது, அசுரன் ராட்சசன் ஆக்குறது என்ன? ரெண்டே ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து டாஸ்மாக், ரெண்டாவது போதைப் பொருள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மருத்துவராக சொல்கிறேன், 80லேருந்து 90% பால்வன கொடுமைகள் கேஸில், இதே கேஸில் பார்த்தீங்கன்னா கூட அவங்க எல்லாம் தனி அடிச்சிட்டு இருந்தாங்க. அது கிட்ட ஒரு டாஸ்மாக் பார் இருக்கான் கோயம்புத்தூரில், இந்த இன்சிடென்ட் சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்தில். அப்படின்னா 80லேருந்து 90% கேஸில் நீங்கள் எல்லாம் கேட்கணும் பப்ளிக், ஏன்னா உங்கள் பொட்ட பிள்ளைங்க போகிறாங்க காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு போகிறாங்க, உங்கள் மனைவியை நீங்கள் வீட்டில் விட்டு போறீங்க. யோசிச்சு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். டாஸ்மாக்கு மூடுங்கடா, பாரை மூடுங்கடா, அவங்க தண்ணி அடிச்சு மிருகங்கள் ஆயிடுவாங்கடா, அசுரங்கள் ஆயிடுவாங்கடானா, இல்லை அதெல்லாம் முடியாது, நீங்கள்லாம் பழம், டாஸ்மாக் திறந்து வச்சாதான் எங்களுக்கு வந்து ஓட்டு வரும்னு சொன்னால் அதோட வர்ற ஒரு தீய வினை, ஒரு பக்க விளைவு தான் இது. அது நம்பர் 1. நம்பர் 2, போதை பொருட்கள். அதுவும் இப்போ தமிழ்நாடுல இந்த செமி சிந்தட்டிக் போதைப் பொருட்கள். தம்பி, அந்த காலத்தில் நாங்கள் சின்ன பசங்களா இருக்கும்போது போதைப் பொருள் எடுத்தால் 2 நாள் காலி ஆயிடுவான், பேன் அப்படியே படுத்துட்டு இருப்பான், அவன் யாரையும் போய் ரேப் பண்ண போறது இல்லை. இப்போ இந்த செமி சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ல வந்து அவங்களும் உங்களை மாதிரி என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் ஒரு மெஷின் மாதிரி வேலை செய்கிறாங்க. அதே ஒரு ஜாம்பி மாதிரி ஒரு மியூசிக் கேட்டுக்கிட்டு அவனுக்கு வந்து ஒரு விஷயம், ஒரு பொண்ணு அப்போ வேணும்னா அந்த பொண்ணு வேணும், அவனுக்கு போதைப் பொருள் வேணும், மற்ற எதுவும் பார்க்க மாட்டான். இதுலேருந்து அந்த சைக்கோ கில்லர்ஸ் இதெல்லாம் உருவாகுறாங்க. அதாவது நமது சமுதாயத்துக்கு பாதுகாப்பு வேணும்னா இந்த போதைப் பொருட்கள், especially semi synthetic drugs and alcohol, TASMAC ரெண்டு எடுத்து தான் தூக்கி போடணும், களையணும். அது எப்படி எப்போங்கிறது இந்த இன்டர்வியூவில் வேணாம், இன்னொரு நேர்காணல் அதை பற்றி பேசுவோம். எப்படி நம்ம டாஸ்மாக் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் மாமே நீ தண்ணி அடின்னு சொல்றதுக்கு பதிலாக 2 மணி நேரம் தண்ணி அடிடா, அவ்வளோதான் உனக்கு டைம், இறங்குடா கிளம்புடா. பல கண்ட்ரிஸ், ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ்லாம் அப்படி இருக்குது. அப்போ 2 மணி நேரத்தில் அந்த அளவுக்கு அடிப்பாங்களாங்கிறது கொஞ்சம் டவுட். ஒரு 2-3 லாட்ஜ் அடிச்சுட்டு போவோம். இது 4 மணிலேருந்து வந்து 9 மணிக்கு போகிறான், இது மாதிரி ஒரு பொண்ணு மாட்டுது, மிருகமாகறான். அதனால் அது எப்படிங்கிறது அப்புறம் பேசுவோம். பட் இந்த 2 விஷயங்களும் அதுதான் தம்பி, நிச்சயமாக இது நடந்திருக்கு. அண்ட் எங்கெந்தோ ஒரு துணிவு, நம்ம பண்ணிட்டு போகலாம், 2 நாள் பேப்பரில் வரோம், ஒரு மாதத்தை வெளில வந்துடலாம்.
பனிஷ்மெண்ட் சிவியரா இருந்தா இது வந்துட்டு அதுல இன்வால்வ் ஆகிக்க மாட்டாங்களா சார்? அப்படி
கரெக்ட்.
ஏன் வந்து சவுதியிலையும் துபாயிலையும் யெமன்னா த்ரூ நம்ம குக்கிராமம் மாதிரி இருக்கிற ஒரு நாடு, அங்கே கூட ரேப்புங்கிறது ரொம்ப ரேர். ஏனென்றால் அழகாக நான் பிஸ்மில்லான்னு சொல்லி தலையை பப்ளிக்காக எடுத்துருவாங்க. நான் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். 2 பேருக்கு பண்ணுங்களேன். இங்கே வந்து இந்த நிர்பயாவுக்கு பண்ண கம்னாட்டி கூட அவனுக்கு 17.5 வயசு, அவனுக்கு 18 ஆகலைன்னு சொல்லி அவன் ஐடென்டி எல்லாத்தையும் மாற்றிட்டு யாரோ வீட்டில் அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், ஒரு டிரைவராகவோ ஒரு சமையல்காரனோ. நான் என்ன சொல்கிறேன், எந்த நீதிபதிகள் இதெல்லாம் சொல்கிறாங்க, கணம் கோட்டார் அவர்களே, இது மாதிரி ஆட்களை உங்கள் வீட்டில் உங்கள் பேத்திங்களோட உங்கள் பெண்களோட சமையலுக்கு டிரைவருக்காக வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்களே, நீங்கள் எங்களை மாதிரி சாமானிய மக்களோட வீட்டுக்கு தானே நீங்கள் அனுப்புவீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் சொன்னது கரெக்ட், பனிஷ்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. பாரதிய நியாயா சம்ஹிதா BNS Tata டிடின்னு போட்டாங்க, சரி, அதில் செக்ஷன் 69 பெண்களுக்காகவே போட்டாங்க. 63 64 ரேப்புன்னா என்ன, 69 70 கேங் ரேப், 70 வந்து கேங் ரேப்புக்கு என்ன சொல்கிறாங்க, 20 வருடத்துக்கு கம்மியாக கொடுக்கவே கூடாது. அண்ட் அது குழந்தையா இருந்துச்சுன்னா 18 வயசு கீழே, 18 வயசு கீழே இருந்தால் நேச்சுரல் லைஃப். அப்போ வந்து 18 வயசு, அவனுக்கு 25 வயசு அவன் ரேப் பண்ணும்போது அவன் வந்து 80 வயசு வரைக்கும் வாழ்றான்னா பாக்கி 55 வருஷங்களும் அவன் உள்ளே இருக்கணும். அது மாதிரி இந்த 3 பேர், இந்த கார்த்திக், சம்படி, திலக், இந்த 3 பேருக்கு நாம் எல்லாரும் பப்ளிக்குங்கிற முறையில் நீங்கள் எல்லாம் வெறும் ஒரு கமெண்ட்ஸ் போட்டுட்டு செக்ஷனில் போகிறதுக்கு பதிலாக இவங்க 3 பேருக்கும் 20 வருடம் கிடைக்குதான்னு கூர்ந்து நம்ம எல்லாரும் பப்ளிக்காக கவனிப்போம், சண்டை போடுவோம். எலெக்ஷனும் வருது, அவங்களுக்கு 20 வருஷம் அட்லீஸ்ட் 20 இயர்ஸ் அவங்க உள்ளே இருந்து அல்லது நேச்சுரல் லைஃப் முடிகிறது வரைக்கும் அங்கேயே இந்த இதெல்லாம் புழுக்கள், நீச்சமான அசுரர்கள், மனிதர்களுக்கு நடுவில் இவங்களெல்லாம் வச்சுக்க முடியாது. அப்பா ஹியூமன் ரைட்ஸ் ஆளுங்க வந்து சொன்னாங்கன்னா நீங்கள் வச்சு கொஞ்சிக்கங்க உங்கள் மடியில், எங்கள் வீட்டுக்கு அனுப்பாதீங்க, எங்கள் பிள்ளைங்க கிட்ட அனுப்பாதீங்க.
கோயம்புத்தூர்ல நடந்த இந்த பாலியல் வழக்குன்றது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி தமிழகத்துல. என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு வருத்தம் இருந்தாலும் மறுபக்கம் வரக்கூடிய கருத்து என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துக்கு அங்க என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இரவு நேரத்துல என்ன அங்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படின்ற வைக்கிறாங்கல்ல சார்.
எல்லாத்துக்கும் மகாத்மா காந்தின்னு சொல்றீங்க தம்பி, ரூபா நோட்லேருந்து மகாத்மா காந்தி தான். காந்தி சொன்னார், ஒரு நாடு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு ஒரு என்ன அறிகுறின்னா, நடுராத்திரி 12 மணிக்கு நகை நட்டு போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு வந்து வெளியில போக முடியணும். அதை நான் வந்து துபாயில் நான் பார்த்துருக்கேனே, அதை நான் துபாயில் பார்த்துருக்கேன், அபுதாபியில் பார்த்துருக்கேன், சிங்கப்பூரில் பார்த்துருக்கேன். அப்போ பல நாடுகள் அப்படி செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா அவங்க எங்கே பார்த்தாலும் CCTV, எங்கே இதே மாதிரி ஒருத்தர் பண்ணால் தலை வெட்டிடுறாங்க. Is it possible? நிச்சயமாக நான் அடித்து சொல்கிறேன், இந்த காலத்தில் டெக்னாலஜி, AI, CCTV, communication வச்சுட்டு நம்ம பொட்ட பிள்ளைங்களை வெளியில் அனுப்ப முடியாதுன்னா சிறையில வச்சு கூண்டு கிளி மாதிரியே வச்சுப்பாங்க. ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி பெண்களுக்கு நான் எல்லார்ட்டையும் அதான் சொல்வேன், தனியாக தயவுசெய்து போகாதீங்க. ரெண்டாவது, தயவு செய்து ஒரு இது மாதிரி ஒரு இருட்டாக இருக்கிற இடம், CCTV இல்லாத இடம், நீங்கள் வந்து ஒரு சிலுமிசம் பண்ணணும், நீங்கள் பாயோட இருக்கணும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும்.
யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பார்க்ஸ்லேயும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருப்பாங்க. இங்கே வந்து நம்ம போலீஸ் எல்லாம் வெறும் போலீஸ் இல்லையே, அவங்க எல்லாம் வந்து சுவாமி சச்சிதானந்தா, கிருபானந்த வாரியார், போலீஸும் வந்து இங்கே உட்காராத உட்கார்ந்து விரட்டி விட்டுருவாங்க. ஏன்னா பப்ளிக் பார்க்ஸ் பசங்க பிள்ளைங்க கொஞ்சம் ஜாலியாக கொஞ்சம் இருக்காங்கன்னா இருந்துட்டு போட்டும், as long as they don't cross the limits. சின்ன பிள்ளைங்க இருந்துட்டு தான் போகட்டுமே, ஒத்துக்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க. இது மாதிரி இவங்க தனியாக போய் மாட்டிப்பாங்க. மூணாவது விஷயம் நான் திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேங்க தம்பி, SOS, இந்த பாதுகாப்பு. ஏன்னா நல்ல ஆப்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாரும் வாட்ஸ்அப்லேயும் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, மண்ணாங்கட்டியில் பண்ணுறது, பிளிங்கிட் பண்ணுறதுக்கு பதிலாக தயவு செய்து இந்த 1917 ஒரு ஆப் இருக்குது, பாதுகாப்பு ஒரு ஆப் இருக்குது, SOSன்னு ஒரு ஆப் இருக்குது. சிம்பிள் ஆப். நீங்கள் அடிச்சிங்கன்னா பக்கத்தில் எந்த டவர் இருக்கோ அந்த டவரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் வந்துடுவாங்க. இந்த பாவம் இவங்க கூட அவங்க அடிச்சுட்டு போகும்போது அவன் அந்த பையன் வெட்டின பிறகு 100 அடிச்சிருக்காரு, ஃபோன் அடிச்சிருக்காரு. பாவம் அந்த பையன், அவ்வளோதான் பண்ண முடியும். அது மாதிரி அடித்த உடனே அந்த பாதுகாப்பு ஆப் அடித்தா அந்த பாதுகாப்புக்கு வந்து டாப் ப்ரையாரிட்டி இருக்குது. உடனே எங்கள் சரன்னு அடிச்சிடும். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்வேன், பெண்களுக்கு இந்த பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி கையில் வச்சுக்கோங்க. 100 ரூபாய் 200 ரூபாய் ஆகுது. அம்மா நீங்களாம் லிப்ஸ்டிக்கு நான் போடணும், இந்த ஷேடோ கண்ணுக்கு போடணும், ஃபவுண்டேஷன் போடணும், அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் தயவுசெய்து ஒரு சின்ன 100 ரூபாய் 200 ரூபாய் ஆகுது பெப்பர் ஸ்ப்ரே. நான் கூட பல இடங்களில் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம் ஃப்ரீயாக. அதை அடித்தா இவங்க மூஞ்சில் அடிச்சிருக்கலாம். இந்த 4 விஷயம் டெஃபினட்டாக இந்த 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 குழந்தைய பாவம் இந்த பெண்ணை காப்பாற்றிருக்கலாம். இப்போ அந்த பையன் வேற அடிபட்டு சிக்கிக்கிட்டு அவன் வேற இது பண்ணுறான். இது வந்து டெஃபினட்டாக இதுக்கு இவங்களுக்கு நீதி கொடுத்தே ஆக வேண்டும்ங்கிறது என்னுடைய கருத்து.
இந்த குற்றவாளிகள் 3 பேருமே என்ன மனநிலையில இருந்திருப்பாங்க சார்? என்னதான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம இருந்திருக்கும். என்ன மாதிரியான இது எடுத்துக்கொண்டா இந்த மாதிரியான தாட்லாம் வரும் சார் அவங்களுக்கு, இந்த மாதிரியான நேரத்துல இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு?
ஸோ கிரிமினல் சைக்காலஜி நீங்கள் படிச்சீங்கன்னா குற்றவாளி உளவியல் இது வந்து ஒரு 50% தான் அந்த பாலினம் சேர்க்கை அப்படி ஒரு ஃபீலிங், 50% பவர். டே தண்ணி அடிச்சிட்டேன்டா, நான் என்ன வேணால் பண்ணுவேன்டா. Sex, especially rape, force sex is about power. It's about showing your power. நான் என்ன இவன் என்ன நான் பிளாக் பண்ணுறது. அதை வந்து எது ரொம்ப ஏற்றி விடும்னா மதுபானம் ஏற்றி விடும், போதைப் பொருள் ஏற்றி விடும். வேறு யாருமே இல்லை உலகத்தில், நான் மட்டும்தான் சொல்லி இந்த ஆளவந்தான் கார்ட்டூன்லாம் வர மாதிரி நான் வெட்டுவேன், நான் கொல்லுவேன், நான் வந்து ரேப் பண்ணுவேன், என்ன வேணால் பண்ணுவேன், உலகமே எனக்கு வந்து ஒரு விளையாட்டு பொருள் நினைக்கக்கூடிய ஒரு செருக்குள்ள ஒரு ஒரு அசம்பந்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த போதைப் பொருட்கள். ஸோ அது மாதிரி இருந்திருக்காங்க. இதே ஆளுங்க வந்து அன்னைக்கு காலைல 9 மணிக்கு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அப்படி இருந்திருக்க மாட்டாங்க. அந்த நாள் போக போக ஒருத்தன் ஒருத்தன் ஏற்றி விட ஏற்றி விட தண்ணி அடிக்க இல்லை கஞ்சா கஞ்சா அடிக்க இந்த அளவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இது வந்து மாறப்போகிறது இல்லை. ஸோ இதை வந்து நம்ம தடுக்கணும். இந்த அளவுக்கு இந்த போதைப் பொருள் ஏற்றுறது நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. CCTV போட்டு எல்லா இடத்துலையும் லைட்டோட வைக்கணும். அல்லது பார்க்ஸில் சிறுசுங்க உட்காந்து கொஞ்சம் பேசணும், கிளுகிழப்பாக இருக்கணும். அது பெர்மிஷன் அனுமதி கொடுக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஒவ்வொரு பெண்ணும் இந்த தற்பாதுகாப்பு இந்த ஆப்ஸ் செயலிகளை தயவு செய்து பயன்படுங்க. ஃப்ரீ டவுன்லோட் 30 செகண்ட் ஆகுது. சமீபத்து கூட ஒரு பெண்களுடைய கல்லூரியில் நான் போய் பேசும்போது நான் கேட்கும்போது 20 பேர் 30 பேர் டவுன்லோட் பண்ணியிருந்தாங்க, 200-300 பேர் டவுன்லோட் பண்ணலை. ஸோ அதனால தான் இது மாதிரி விஷயங்கள் நடக்குது. அண்ட் போலீஸ் கிட்ட கூட ஒரு 2-3 விஷயம் போலீஸ் கிட்ட சொல்லலாமா? ஒரு விஷயம் அது I think it's already in priority தான்.
சொல்லலாம் சார்.
இந்த தற்பாதுகாப்புன்னு வரும்போது, பெண் காவல்னு வரும்போது it gets higher priority, அதை பார்க்கணும். மற்ற எல்லாத்தோடையும் ஒரு பெண்ணை காப்பாற்றுறது, ஏன்னா அப்போ ஆன் the spot அதை நம்ம சரிப்படுத்த முடியும். ரெண்டாவது, சரியாக குறி வச்சு சுடலை. அதாவது 2-3 பேரை காலில் சுட்டிருக்காங்க. அதாவது தலையில் வேணாம், வயிற்றுல கூட வேணாம், இன்னும் ஒரு 9 இன்ச்சோ ஒரு அடி கொஞ்சம் மேலே சுட்டா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். அதாவது அவங்க ஆண்மையே இல்லாதப்பட்டு இவங்களை பண்ணணும் இது மாதிரி நாய்ங்களை திருப்பி அவங்க வந்து ஆண் உறுப்பை அவங்க வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்போ தான் நான் சந்தோஷப்படுவேன். என்ன மாதிரி எவ்வளவு தாய்மார்கள் அங்கே கூட சேர்ந்து சந்தோஷப்படுவாங்க.
இப்படி ஒரு சம்பவம் ஆண்டுதோறும் நடந்துட்டு இருக்கு சார். இப்போ எக்ஸாம்பிளாக நீங்கள் சொல்லிங்க, நிர்பயால இருந்து இங்கே அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து சொல்லிட்டு இருந்தீங்க. இதே போல ஒரு சம்பவம் நடந்துட்டு தான் இருக்கு. அதன் பிறகுதான் நடவடிக்கைன்றது இங்கே இருக்குல்ல சார். எப்படி சார் இப்போ
அது கொஞ்சம் வந்து இங்கே வந்து நான் அரசியல் பேசுகிற மாதிரி தோணுச்சுன்னா கூட இருக்கிற டிப்ளாய்மெண்ட் ரேஷியோ ஒன்று இருக்குது. இவ்வளவு 1200 பேர் இருக்கிறாங்க இந்த இடத்துல போலீஸ்காரங்க, அங்கே பயன்படுத்தலாம். தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி போலீஸ்காரங்க எதுக்காக வராங்க? யாரோ ஒரு மினிஸ்டர் வந்து ஒரு கோயிலுக்கு போய் திறந்துட்டு வர்றாரு, 200 பேர் 100 பேர். அந்த டிப்ளாய்மெண்ட் ரேஷியோவை மாற்றணும். இந்த ஐஏஎஸ் புக்ஸ்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து IAS IPS deployment ratio of government personnel to job involve. கட்டாயமாக இன்னும் கொஞ்சம் எந்த பப்ளிக் ஓட்டு போடுறாங்களோ, எந்த பப்ளிக்கால இவங்களுக்கெல்லாம் அந்த சேரில் உட்கார்றதுக்கு, அந்த அரியாசனத்தில் உட்கார்றதுக்கு உரிமை இருக்கோ, அந்த பப்ளிக்கோட பெண்களையும் பேத்திங்களையும் காப்பாற்றுறதுக்காக இன்னும் கொஞ்சம் போலீஸ் பர்சனல் அங்கே கொஞ்சம் டிப்ளாய் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் மற்றபடி சீக்கிரமாகவே வந்திருக்காங்க. இந்த 100 அடித்தோடனே ஓரளவுக்கு அங்கே வந்து ஸ்பாட்டில் பிடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு போலீஸ்க்கு எனது பாராட்டுக்கள். ரெண்டாவது, அவங்க சுட்டது காலில் சுட்டு வந்து இன்னும் கொஞ்சம் மேலே சுட்டு கொஞ்சம் ஆண்மையை போட்டிருக்கலாம். அது வந்து என்னுடைய பர்சனல், என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. மூணாவது வேண்டுகோள், இன்னும் கொஞ்சம் இது மாதிரி பாதுகாப்புக்காக மக்களுடைய பப்ளிக் பாதுகாப்புக்கு மட்டும் போலீஸ் வந்தால் எவ்வளவோ நல்லா இருக்கும். இத்தனைக்கும் தமிழ்நாடு போலீஸ் மற்ற மாநிலங்களோட நல்லாவே திகழுறாங்க. அது கடைசியாக இந்த 4-5 வருஷங்கள்ல நான் பார்த்துட்டு வரேன். இந்த போதைப் பொருளாலவும் டாஸ்மாக் அதுவும் ஒரு போதைப் பொருளாக தான், இந்த மதுபானமாலவும் ரொம்ப அதிகமாக இருக்குது. It's too much. Nearly 9,000 assault cases and rape cases. இது ஆல்மோஸ்ட் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் மாதிரி போயிட்டு இருக்கு இப்போ தமிழ்நாடுக்கு. That is அது வந்து நைஜீரியா போன்ற இடங்கள்ல இருக்கும். அது மாதிரி நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கோங்கிறது எனக்கு ரொம்ப கோபத்தை கொடுக்குது, சோகத்தையும் கொடுக்குது.
போலீஸ் அவர்கள் சுட்டு பிடிச்சாங்க, இது சிறப்பாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருக்குல்ல சார். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சந்தேகம் எழுப்பியிருக்காங்க. நைட்டு 9:30 மணிக்கு நடந்தது, 11:30க்கு அந்த ஆண் அந்த மயக்க நிலையிலேருந்து எடுத்து கால் பண்ணியிருக்காங்க. போலீஸார் உடனடியாக வந்திருந்தாலும் காலையில 4 மணிக்கு தான் வந்துட்டு அந்த பெண்ணை வந்துட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க சார்.
அந்த லோக்கலாக ஒரு பெண் போலீஸும் ஒரு பெண் மருத்துவரும் செக் பண்ணணும், என்னெல்லாம் அடிபட்டிருக்கு, என்னெல்லாம் இந்த பாலின வன்கொடுமை என்ன மாதிரி உடம்புல பாதிச்சிருக்கு. உடனே அந்த வைரஸ், சில வைரஸ்க்கெல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு ரேப் கிட்டுன்னே இருக்குது. அது வந்து எந்த ஒரு பலாத்காரமான பெண்ணுக்கும் அது வந்து ஒரு சில சமயம் மருத்துவர் கொஞ்சம் தாமதிக்கலாம். டு பி ஆனஸ்ட் எனக்கு அந்த சின்ன டீட்டெயில்ஸ் தெரியாது. பட் அதனால் அப்படி இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வாக்கு மூலம் ஒரு குற்றச்சாட்டாயிடுது. 11:30 மணிக்கு பண்ணி 4:30 மணி 5 மணி நேரமாக எடுக்கணும். என்னதான் ப்ரொசீஜராக இருந்தாலும் ப்ரொசீஜரை தாண்டி உள்ளது மனிதாபிமானம். மனிதாபிமானத்துக்கு மேலே இருக்கிறது அறமும் தர்மமும். அந்த அறம், தர்மம், மனிதாபிமானம் 3 விஷயம் பார்த்தோம்னா இந்த பெண்ணுக்கு உடனே மருத்துவமனைக்கு ஷிஃப்ட் பண்ணி செய்ய வேண்டியது உடனே அவங்க பண்ணியிருக்கணுங்கிறது டெஃபினட்டாக பப்ளிக்கு தெரியணும். இதை பார்த்துட்டு இருக்கிற போலீஸ்காரங்களுக்கும் ஓரளவுக்கு give top most priority to the victim. இதே போல தான் நான் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் கூட போதிய அளவுக்கு அது பதிவு செய்யலை, தாமதங்கள் வந்துருச்சு, சரியான இன்ஃபர்மேஷன், அதாவது கவர்மெண்ட்டோடைய பேரை வந்து காப்பாற்றணும் காப்பாற்றணும் காப்பாற்றணுங்கிறது வந்து ஒரு அறிகுறியாக இருக்கிறதுக்கு பதிலாக எங்கள் வீட்டு பிள்ளைக்கு நடந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அது மாதிரி எல்லாரும் நினைக்க ஆரம்பித்தா எவ்வளவு தர்மமிக்க நாடாக இருக்கும் தமிழ்நாடு.
சார், இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்ல இன்வால்வ் ஆனவங்களுக்கு வெளியில வரணும் அப்படின்னா உங்களோட அவேர்னஸ் என்ன சார் இருக்கும்?
அதுக்கு வந்து வெரி குட் ஸ்னேகான்னு ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஐயோ எனக்கு வந்து வேணாம், நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு சொன்னால் எப்படி இருக்குது? பல மருத்துவமனைகள், எங்கள் மருத்துவமனையிலே இருக்கிற சைக்காட்ரிஸ்ட் லைஃப் லைன் மருத்துவமனைக்கு இவங்க யார், இந்த பெண் மட்டும் இல்லை, எந்த பெண்ணும், நான் ஓப்பனாக சொல்கிறேன் உங்கள் நியூஸ் சேனல், உங்கள் சேனல் மூலமாக, எந்த பெண்ணுக்கு இது மாதிரி ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் பிள்ளைங்க மாதிரி நீங்கள் வாங்க, நாங்கள் வந்து இலவசமாகவே கொடுக்க வேண்டிய அந்த கவுன்சிலிங்கோ மாத்திரைகளோ மருந்துகளோ எதுக்கு வேணாலும் கொடுத்து உங்களுக்கு என்ன பண்ணுமோ நாங்கள் பண்ணுறோம். இதை வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், தயவுசெய்து இது வந்து எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். பெண்களுக்கு இன்றைக்கும் மட்டும் இல்லை என்றைக்கும் நாங்கள் இருக்கிறோம்.
சார், இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்துட்டு சம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க சார். அவங்களுக்கு என்ன மாதிரி இன்னமும் வந்துட்டு கொஞ்சம் பரிசோதனைலாம் செஞ்சால் அவங்க டிஎன்ஏல மிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்றத ஏதாவது கலந்துக்கிறது அந்த மாதிரி எப்படி சார்?
கரெக்ட். அதாவது லோக்ஹார்ட்ஸ் பிரின்சிபல் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு குற்றத்தை பண்ணுறான், குற்றவாளிக்கும் குற்றம் செய்யப்பட்ட அந்த விக்டம் உங்க ரெண்டு பேருக்கும் அவனுக்கே தெரியாம ஒரு எக்ஸ்சேஞ்ச் வரும். உதாரணத்துக்கு இது மாதிரி பலாத்காரம் கேஸ்னா அந்த பெண்ணு கொஞ்சம் சண்டை போட்டிருக்கும். அப்போ வந்து அந்த குற்றவாளிகளுடைய தோல் அந்த பெண்ணோட நகத்துக்கு அடியில் இருக்கும். அந்த தோலில் எடுத்து டிஎன்ஏ எடுத்து பார்த்தோம்னா அந்த டிஎன்ஏ அந்த 3 பேருக்குள்ள யார் யாருக்கெல்லாம் மேட்ச் ஆகுதோ டெஃபினட்டாக இந்த பொண்ணு அவங்கள ஸ்கிராச் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது, ரத்தமும் விந்து கரைகள். ரேப்பில் வந்து சீமன் ஸ்பெல் ஆகிடும், இல்லை சில ரத்தமும் இருக்கும். இங்கே அந்த அந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம், இந்த பொண்ணோட ரத்தம் அவங்க மேலே இருக்கலாம், அவங்க ரத்தம் இவங்க மேலே இருக்கலாம், அவங்களுடைய விந்து டெஃபினட்டாக இவங்க மேலேயும் இருக்கும். அதை எடுத்து அதோடைய டிஎன்ஏ மரபு பார்த்தா யாரோட மரபு அணுக்கு அது வருதுன்னு பார்த்து 3 பேருக்கு மேட்ச் பண்ணுறது ரொம்ப ஆக்யூரேட்டாக இருக்கும். மூணாவது, ரேப் அப்போ சத்தியம் அவங்க முடி பிடிச்சி இருக்கும்போது அந்த மயிர்கள் வந்து கையில் மாட்டிக்கும். அந்த முடியை வச்சு டிஎன்ஏ வச்சு கூட பண்ணலாம். டெட் பண்டி, ஜெஃப் டால்மர் இவங்கெல்லாம் சீரியல் கில்லர்ஸ் அமெரிக்காவில். டிஎன்ஏ விஞ்ஞானம் மூலமாக முதல்ல ஆள் மாட்டினவன் டெட் பண்டியோடைய காரில் இந்த இறந்து போன பெண்ணுடைய ஒரே ஒரு முடி இருந்துச்சு. அந்த டிஎன்ஏ மேட்ச் ஆகி அதை இருந்தால் மாட்டி அப்புறம் அவன் கன்ஃபியூஸ் பண்ணிட்டான், பிடிச்சிட்டாங்க. ஸோ டெட் பண்டி சீரியல் கில்லர், ரொம்ப அழகாக இருப்பான், அப்படியே பேசிட்டு கொன்னுடுவான். ஸோ டிஎன்ஏ வந்து very very high value evidence. So இந்த விந்து, ரத்தம், சதை, முடி, இந்த 4 விஷயம் வச்சுட்டு டெஃபினட்டாக பண்ணலாம். பட் இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, எவ்வளவு சீக்கிரமாக நம்ம வந்து விக்டமை வந்து பாதிக்கப்பட்டவங்களை மருத்துவமனை கொண்டு வந்து பரிசோதனைக்கு உள்ளாக்குறோமோ அவ்வளவு சீக்கிரமாக உண்மை வெளியில் வந்துடும். அதனால தான் நீங்கள் 11:30 மணிக்கு கால், 4:30 மணிக்கு அடிச்சா 5:30 மணி என்ன, 5 மணி நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒருவேளை அப்போ வந்து அவங்க ஹண்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ, அந்த கொள்ளைக்காரங்களுக்கு ஹண்ட் பண்ணியிருக்கலாம், ரேபிஸ்க்கு, அது கூட பாசிபிள். பட் எவ்வளவு சீக்கிரமாக அட்மிட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது. கடைசி விஷயம், பப்ளிக் போலீஸ் எல்லாருக்கும், இந்த பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணாக இருக்கலாம், அந்த பொண்ணுடைய பேர், அந்த பொண்ணுடைய வயசு, அந்த பொண்ணுடைய வேலை செய்கிற இடம், இது எல்லாமே பாதுகாக்கிறது ஒருத்தருடைய பொறுப்பு மட்டும் இல்லை, உங்களுது, எனது, போலீஸ் எல்லாருடையும். நடந்தது வந்து ஒருத்தருக்கு இல்லை, நடந்தது சமுதாயத்துக்கே, ஒரு சமூகத்துக்கே நடந்த ஒரு பலாத்காரம். அதே போல பாதுகாப்பதும் சமூகம், சமுதாயம், நாடு, தேசத்துடைய பொறுப்பு. நம்ம பாரத நாட்டு பெண், நம்ம இந்திய பெண், இவளுக்கு என்ன இருந்தாலும் பரவாயில்லடா, நம்ம பாதுகாப்போம்டா. என்னமோ ஒரு ஆக்சிடென்ட் வந்து அடிச்சா போல, எங்கேயோ ஒரு புல்லட் பட்ட படப்போல நினைச்சிட்டு பாதுகாத்து அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கறது நம்ம எல்லாருடையும் ஒரு ஒட்டுமொத்த கலெக்டிவ் பொறுப்பு. அந்த பொறுப்புணர்வு நம்ம எல்லாருக்கும் இருக்கணும்னு சொல்லி, அந்த பேர் வரவே கூடாது. எப்படியாவது நம்ம மீடியா கிட்ட கூட கேட்குறேன், எப்படியாவது அந்த பேர் எடுத்துடலாமா, பேர் எடுக்கிறதா 4 பேர் எனக்கு டிஆர்பி வருமா நினைக்காதீங்க, உங்கள் வீட்டு பொண்ணாக இருக்கலாம்னு சொல்லி எல்லாருக்கும் பத்திரமா இருங்க. We are still living through very dark times. பெண்களுக்கு Tamil Nadu with 9,000 assaults, 9,000 assaults, highest ever. எல்லாரும் ரொம்ப பத்திரமா இருங்க. வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ். ஜெய்ஹிந்த்.
நன்றி சார்.
நன்றி.